Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இந்த செவ்வாய்க்கிழமை இப்படி விடியும்னு நிச்சயமா நினைச்சு பார்த்திருந்திருக்க மாட்டாருங்க ஆளுநர் ஆர்.என் ரவி. மிகப்பெரிய ஷாக்காக மாறி இருக்கு இந்த நாளுங்க அவருக்கு. காரணம், உச்ச நீதிமன்றத்துடைய முக்கியமான அந்த தீர்ப்பு, மசோதாக்களை நிறுத்தி வைத்திருப்பது சட்டவிரோதமானது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு தான் ஆளுநர் ஆர்.என் ரவிக்கு பேரிடியாகவும் மாறியிருக்கு. அதோடு நிற்கல, அடுக்கடுக்கான பல்வேறு கேள்விகளையும் கேட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். இதுதான் ஆர்.என் ரவிக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற அடுக்கடுக்கான கொட்டுகள் அப்படின்னு திமுகவினர் இன்னொரு பக்கம் கொண்டாடி கொண்டு இருக்காங்க. அதே நேரத்துல உச்ச நீதிமன்றத்துல இரண்டு தரப்பினரும் முன்வைத்த வாதங்கள் என்ன, இந்த உத்தரவை எப்படி பாக்குறாங்க ஆர்.என் ரவி தரப்பு, இன்னொரு பக்கம் பாஜக தரப்பு இதை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா Modi வெர்சஸ் மு க ஸ்டாலின் அப்படின்னு தொடர்ந்து வார் ஓடிக்கொண்டிருக்கு இல்லையா? சோ இதுல இரண்டு தரப்பினரும் இதை வைத்தும் சில அரசியல் கணக்குகளையும் போட தொடங்கியிருக்காங்க. முன்னதாக அமைச்சர் KNNehru அவருடைய இடங்கள்ல ரெய்டெல்லாம் நடந்தது. சோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கனெக்ட் இருக்குங்க. இதற்கிடையில நீதிமன்றத்தை அவமதிப்பதா அப்படின்னு டாஸ்மாக் வழக்குல அரசாங்கத்துக்கு கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்கு உயர் நீதிமன்றம். இதை வச்சு தனியாக ஸ்கோர் பண்ணவும் துடிக்கிறாரு எடப்பாடி. அந்த வகையில Modi, மு க ஸ்டாலின், எடப்பாடி மூன்று பேரை சுற்றிய அந்த பொலிட்டிக்கல் பரபரப்பு, அவர்கள் போடுகின்ற வகுக்கின்ற அந்த வியூகங்கள், குறிப்பாக இந்த மூன்று பேருக்கு இடையிலான அந்த பொலிட்டிக்கல் கேம், அந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தமிழ்நாடு அரசு வெர்சஸ் ஆளுநர், உச்ச நீதிமன்றத்தில் இருதரப்பு வாதங்கள். ஆளுநருக்கு ஷாக் கொடுத்த முக்கிய பாயிண்ட். தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படுகின்ற மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுப்பதில்லை ஒன்று. மற்றொன்று, பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் விவகாரத்துல ஆளுநர் இடையூறு செய்கிறார். இந்த இரண்டு மனுக்களையும் உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசாங்கம் தாக்கல் செய்ததுங்க. இந்த மனுவைத்தான் மதிப்புமிகு நீதிபதிகளான உயர்திரு பர்திவாலா மற்றும் உயர்திரு மகாதேவன் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் விசாரித்து வந்தாங்க. இந்த வழக்கு விசாரணையில தான் தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக மூத்த வழக்கறிஞரான திரு ராகேஷ் திவேதி அவர் ஆஜராகி வாதாடினாருங்க. பல்வேறு பாயிண்ட்ஸுகளையும் அடுக்கியிருந்தாரு. அதுல மிக முக்கியமாக மத்திய அரசாங்கத்துடைய வரம்புக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு விவகாரத்துல மாநில அரசாங்கம் சட்டம் இயற்றுகிறது அப்படின்னா அதை ஆளுநர் நிராகரிக்க அவருக்கு உரிமை இருக்குங்க. ஆனா மாநில பட்டியலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை ஒட்டி மாநில அரசாங்கம் ஒரு மசோதாவை நிறைவேற்றினால் அதற்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கணுங்க. அப்புறம் சட்டம் இயற்றக்கூடிய இடம்ங்கிறது சட்டமன்றம் தாங்க, அது ஆளுநர் மாளிகை கிடையாது. சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மசோதாவை நிறைவேற்றுறாங்க அப்படின்னா அதை அலசி ஆராய்ந்து தான் அந்த மசோதாவை நிறைவேற்றுறாங்க.
எந்த மாநில அரசாங்கமோ சட்டமன்றமோ ஒரு மசோதா ஆளுநரால நிராகரிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காகவே அதை ஏற்றி ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்க மாட்டாங்க. அதனால சட்டமன்றத்திலிருந்து நிறைவேற்றி அனுப்பப்படுகின்ற மசோதாக்களுக்கு எந்த விதமான விளக்கமும் கொடுக்காம அதை நிறுத்தி வைப்பது கொஞ்சம் கூட சரியல்ல. அப்புறம் ஆளுநர் ஒரு முடிவெடுக்கணும் என்றாலும் கூட அது அமைச்சரவை குழுவின் அறிவுரையின் படிதான் எடுக்க முடியும் அப்படின்னு அழுத்தமாக தன்னுடைய வாதங்களை முன்வைத்தது தமிழ்நாடு அரசாங்கங்க. இதற்கு தான் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர்.என் ரவி அவருடைய தரப்புல ஆஜரான அட்டர்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படிங்கிற வாதங்கள் பல ஆண்டுகளாகவே முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனா அரசியல் சாசன பிரிவு இருநூறு இருநூத்தி ஒன்று இருக்கும் வரை ஆளுநர் பதவியை அகற்ற முடியாது. அப்புறம் ஒரு மசோதாவை நிராகரித்தாலோ இல்ல திருப்பி அனுப்பினாலோ அதற்கான காரணங்களை சுட்டிக்காட்ட வேண்டும் அப்படின்னு அரசியல் சாசனம் தெரிவிக்குதுங்க. ஆனா அதை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கல என்கிற வாதங்களும் முன்வைக்கப்பட்டதுங்க. மிக முக்கியமாக துணைவேந்தர்கள் நியமிப்பது தொடர்பான மசோதாவுல ஆளுநருக்கு இருக்கும் அதிகாரத்தை அகற்றும் வகையிலையும் அதனுடைய அம்சங்கள் இருந்தது. அதனால தான் அந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தரவில்லை என்று இதற்கான காரணங்களையும் தங்களுடைய வாதங்கள்ல முன் வச்சாங்க. இப்படி இரண்டு தரப்புல இருந்தும் தங்களுடைய வலுவான பாயிண்ட்ஸ்களை முன் வச்சாங்க. இந்த நிலையில தான் இந்த வழக்குடைய முக்கியமான நாள் ஏப்ரல் எட்டு இன்றும் வந்ததுங்க. உச்ச நீதிமன்றத்தின் அடுக்கடுக்கான கேள்விகள், ஆடி போன ஆளுநர் தரப்பு, ஆர் என் ரவிக்கு பத்து கொட்டுகள் கொண்டாடும் மு க ஸ்டாலின். ஏப்ரல் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு அந்த முக்கியமான தீர்ப்பையும் வாசிக்க தொடங்கினாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதிகளான உயர்திரு பர்திவாலா மற்றும் உயர்திரு மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வுங்க. முக்கியமா தீர்ப்பை வாசிக்க தொடங்கின உடனே சில விஷயங்கள்ல கேள்விகள் எழுந்திருக்கு அப்படின்னு அந்த கேள்விகளை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக அதற்கான பதில்கள் அப்படின்னும் தங்களுடைய தீர்ப்பையும் வாசிச்சாங்க மதிப்புமிகு நீதிபதிகள். ஆளுநருக்கு அரசியல் சாசன பிரிவு இருநூறின் படி மூன்றே மூன்று வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்குங்க. அதில் ஒன்று நிறைவேற்றி அனுப்பப்படுகின்ற மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுப்பது, இரண்டாவது அதை நிறுத்தி வைப்பது, மூன்றாவது அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைப்பது. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் படி ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியாதுங்க. அப்புறம் பொது விதிப்படி ஒரு மசோதாவை அரசாங்கத்திடம் திருப்பி அனுப்பிவிட்டு அரசு அதை ஆளுநருக்கு மீண்டும் ஒப்புதலுக்காக அனுப்பும் பட்சத்தில் அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாதுங்க. ஆனா இதுல ஒரே ஒரு விதிமுறை தளர்வு இருக்கு. என்னன்னா, இரண்டாவது முறையாக ஒரு மசோதாவை நீங்க மீண்டும் ஆளுநருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கிறீங்கன்னா முதல் முறை அனுப்பிய மசோதாவிலிருந்து முற்றிலுமே அது மாறுபட்ட வகையில இரண்டாவது முறை அனுப்பின அந்த மசோதா இருந்ததுன்னா அப்படின்னா மட்டும் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க ஆளுநர் தரப்பால பரிசீலனை செய்ய முடியுங்க.
மற்றபடி ஒரே மசோதாவை இரண்டாவது முறையாகவும் அனுப்பி வச்சா அதை குடியரசுத் தலைவருக்கு அவரு அனுப்பி வைக்க கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றமும் அந்த பாயிண்ட்ஸ்களை அடுக்கியிருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது, மாநில அரசாங்கத்துடைய ஆலோசனைகளின் படியே அவர் செயல்பட முடியும். ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் தராம அதை ரொம்ப எளிமையாக நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு ஆளுநரால சொல்ல முடியாது. முக்கியமாக மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கான அந்த கால வரம்பையும் உச்ச நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதிகள் நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ஏன்னா நீண்ட காலமாக மசோதாக்களை அப்படியே நிலுவையில போட்டுறாங்க இல்லையா, அந்த காட்சிகளையும் பார்த்திருக்கோம் இல்லையா. இதற்கு தான் ஒரு கால வரம்பை வந்து தற்போது நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்காங்க. அதாவது மசோதாக்களை நிறுத்தி வைக்கவோ அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கவோ முடிவு செய்தால் அதை ஒரு மாதத்திற்குள் செய்துவிட வேண்டும். மாநில அரசாங்கத்துடைய ஆலோசனைக்கு மாறாக மசோதாவை நிறுத்தி வைக்கவோ அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கவோ முடிவெடுத்தால் அதை அதிகபட்சம் மூன்று மாதத்திற்குள் செய்து முடிக்க வேண்டும் என்று முக்கியமான அந்த கால வரம்பையும் உச்ச நீதிமன்றம் அறிவிச்சிருக்குங்க. இனிமேலு நீண்ட காலமாகலாம் அப்படியே கிடப்புல போட்டுவிட முடியாது. அட்லாஸ்ட் பத்து மசோதாக்கள் மீது தமிழ்நாடு ஆளுநர் எடுத்த நடவடிக்கை என்பது விதிமுறை மீறல் மட்டுமல்ல, பிழையானதும் கூட. இவ்வாறு வெளிப்படையாக அறிவிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னும் மதிப்புமிகு நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதுவே ஆளுநர் அவருடைய பதவிக்கு, அதாவது சரியா அவர் செயல்படல அப்படின்னு அம்பலமாகியிருக்காரு அப்படிங்கிறாங்க திமுகவினர். அடுத்து ஒன்றையும் சுட்டி காட்டியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஒரு மாநில ஆளுநர் என்பவர் விழிப்புடன் இருக்க வேண்டுமே தவிர தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சுட்டி காட்டிய மதிப்புமிகு நீதிபதிகள் அடுத்து சொன்ன ஒரு முக்கியமான ஒன்றுங்க. அதாவது ஒரு அரசியல் சாசனம் எவ்வளவு நன்மை வாய்ந்ததாக இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அது மோசமானதாக இருக்கும் அப்படின்னு சுட்டிக்காட்டி தங்களுடைய தீர்ப்பையும் நிறைவு செஞ்சிருக்காங்க. இந்த கோர்ட் யார் சொன்னதுன்னா மாபெரும் தலைவரான சட்ட மாமேதையான அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வாசகம் தாங்க இது. அதை சொல்லித்தான் இந்த தீர்ப்பை நிறைவு செஞ்சாங்க மதிப்புமிகு நீதிபதிகள் அப்படின்னும் டெல்லியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் நிரஞ்சன் குமார் அவரும் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த ஒரு வாசகமே ஆளுநருக்கு மிகப்பெரிய கொட்டு வைத்ததாக இருக்கு. நீங்க சரியா செயல்படணும் அப்படின்னு சுட்டி காட்டியதாகவும் இருக்கு. குறிப்பாக பத்து மசோதாக்களை அவர் நிறுத்தி வைத்திருப்பது என்பது சட்டவிரோதமானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு இல்லைங்களா. இதை கையில் எடுத்து இப்ப தீவிரமாக களமாடவும் தொடங்கியிருக்காங்க. ஆளுநருக்கு எதிராக களமாடவும் தொடங்கியிருக்காங்க திமுக. ஆர் என் ரவியை வீழ்த்திய மு க ஸ்டாலின் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த பத்து மசோதாக்கள் என்ன? சோ இந்த தீர்ப்பின் வழியாக நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த பத்து மசோதாக்களும் இன்று முதலே நடைமுறைக்கு வருங்க.
இனிமேல் மாநில அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் பதவியிலிருந்து ஆளுநர் விடுவிக்கப்படுவார் அப்படின்னும் தமிழ்நாடு அரசு மூத்த வழக்கறிஞரான திரு வில்சன் அவரும் தெரிவிச்சிருக்காருங்க. சரி, ஆளுநர் நிறுத்தி வைத்த அந்த பத்து மசோதாக்கள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமா நம்ம பார்த்துருவோம். ஆஹ் பல்கலைக்கழக துணைவேந்தர்களாக முதலமைச்சர்களை நியமிக்கக்கூடிய மசோதா, தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக திருத்த மசோதா, தமிழ்நாடு அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக திருத்த மசோதா, தமிழ் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, அண்ணா பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாட்டில் புதிதாக சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இந்த பத்து மசோதாக்களை தான் ஆளுநர் திரு RNravi நிறுத்தி வச்சிருந்தாருங்க. இப்படி ஆளுநர் நிறுத்தி வச்சிருந்த பெரும்பாலான மசோதாக்கள் பல்கலைக்கழகம் தொடர்பான மசோதாக்கள் தான். எல்லாவற்றுக்கும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பின் மூலமாக அனுமதி கிடைச்சிருக்கிறதால இனிமே பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் செயல்படுவார். அந்த அதிகாரம் இப்ப ஆர் என் ரவிக்கு பறி போயிருக்கு இல்லைங்களா? இதை வைத்து தான் ஆர் என் ரவியுடைய அரசியல் ஆட்டத்துக்கு முடிவுரை எழுதியிருக்காரு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க திமுகவினர். எடுபடாத impact player R N Ravi, தோற்று போன Amitshah, Modi கொண்டாடும் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு ஆளுநராக திரு ஆர்.என் ரவி பொறுப்புக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசாங்கத்துக்கு எதிர்கட்சி அதிமுகவா இல்ல ஆளுநரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தினந்தோறும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்துங்க. ரெண்டு தரப்புக்கு இடையில பல்வேறு மோதல்கள், சட்டமன்றத்துல வெளிநடப்பு செய்தது, தேசிய கீதம், அப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து, இப்படி ஒவ்வொன்றிலுமே பல்வேறு விஷயங்கள், அதாவது தீர்மானத்தை வாசிக்க மாட்டேன், அடுக்கிட்டே போலாம். பல்வேறு காணொலிகளையும் பதிவு செஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கிருந்து திமுகவினருக்கு எதிரான ஃபைல்ஸுகளை எடுத்துக்கிட்டு அங்க மேலிடத்தை போய் பார்க்கறது, அதே நேரத்துல ஆளுநருடைய செயற்பாடுகள் சரியில்லை அப்படின்னு திமுக அரசாங்கம், திமுக கூட்டணி கட்சியினரும் ஆளுநருக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செய்வது, போராட்டங்களை முன்னெடுப்பது அப்படின்னு இந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுமே தினந்தோறும் ரெண்டு தரப்புக்கும் ஏகப்பட்ட அரசியல் மோதல்கள். குறிப்பா பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அவங்க வலிமையாக இல்லைன்னா தங்களுடைய பவரை வைத்து, ஆளுநர்களை வைத்து ஆளும் அரசாங்கத்துக்கு குடைச்சல்களை கொடுக்கறாங்க அப்படிங்கிறதான் ஆளும் திமுக கூட்டணியுடைய விமர்சனமாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இங்க திமுக மட்டும் கிடையாது, பக்கத்து மாநிலமான கேரளா, பல்வேறு மாநிலங்கள்லயும் ஆளுநரை வைத்து தான் பாஜக ஒரு ஆட்டத்தை ஆடுது. ஆனா அந்த ஆட்டங்கள் இங்க செல்லுபடியாகாது அப்படின்னு பக்கத்து மாநிலங்கள்லயும் எதிர்ப்புகளும் வந்திருக்கு. ஆனா இந்த மோதல்கள்ல ஆளுநரை வீழ்த்தி பாஜகவுக்கு குட்டு வைத்தது தமிழ்நாடு அரசாங்கம் தான், திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் அப்படின்னு கொண்டாடி கொண்டிருக்காங்க திமுகவினருங்க. அதுலயும் ஏப்ரல் எட்டாம் தேதி இன்றைக்கு அந்த தீர்ப்பு வந்தது திமுகவினருக்கு கூடுதல் பூஸ்டாகவும் மாறி இருக்கு. எப்படின்னா ஏப்ரல் ஏழாம் தேதி நேற்றைக்கு சீனியர் அமைச்சரான திரு KNNehru அவருடைய சகோதரர், அவர் தொடர்புடைய பல்வேறு இடங்கள்லையும் அமைச்சர் வீட்லையும் அவருடைய மகன் எம்பி திரு அருண் அவருடைய வீட்லையுமே அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் நடத்தினாங்க. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வங்கிகள்ல பெற்ற கடன் தொகை சம்பந்தமாக சிபிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வழக்கு பதிவு செய்து ஒரு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யறாங்க. இதுலதான் ஏறக்குறைய நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு குற்றம் நடந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த நாளிலிருந்து சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து அமலாக்கத்துறை இந்த சோதனை நடவடிக்கையிலையும் ஈடுபட்டிருக்காங்க. நீட் தேர்வு சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிய போதும் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து முதலமைச்சருடைய ஒருங்கிணைப்பில் தென் மாநிலங்களை சேர்ந்த அனைத்து தலைவர்களும் சேர்ந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக தீர்மானம் இயற்றியதும் இப்படி நியாயமான கோரிக்கைகளை எதிர்கொள்ள முடியாமத்தான் திமுக அரசாங்கத்தின் மீதும் அமைச்சர்கள் மீதும் காலம் கடந்த சட்டத்தை மீறிய சோதனைகளும் நடைபெற்று கொண்டிருக்கு, அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு திமுகவுடைய சட்டத்துறை செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு என் ஆர் இளங்கோ எம்பி அவரு தன்னுடைய விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்காரு, பார்வைகளையும் பதிவு செஞ்சிருக்காரு. இதற்காக தான் பதிலுக்கு தங்களுடைய விசாரணை அமைப்புகளையும் பாஜக ஏவி இருக்கு. அவை எல்லாவற்றுக்கும் கூட்டு வைக்கிற மாதிரி, அவை எல்லாவற்றையும் விரட்டி அடிக்கிற மாதிரி தான் அவங்களுடைய ஒரு வெப்பனாக இருந்த ஆளுநர் அவருக்கு மிகப்பெரிய கூட்டு வச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். சோ இதை ஒரு சக்சஸாக கொண்டாடாம வேற என்ன பண்ண அப்படிங்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய senior leaders. Modi Amitshah versus M K Stalin war, அடுத்தடுத்த ட்விஸ்ட். தமிழ்நாட்டுல பாஜக வேர் ஊன்ற வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கு பாஜக. குறிப்பாக உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை செய்தபடி இருக்காரு. அதில் ஒன்றாகத்தான் பவருக்கு வரணும், அதற்கு வலிமையான கட்சியுடைய கூட்டணி வேணும் அப்படின்னு அதிமுகவையும் நெருங்குறாங்க. பல்வேறு வகைகள்லையும் உங்களுக்கே தெரியும் எப்படின்னு பல்வேறு வகைகள்லையும் அவங்களையும் இப்ப தங்களுடைய கூட்டணி பக்கம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வலிமையாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை வீழ்த்தணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு அமைச்சர்களையும் டார்கெட் செய்யறாங்க. மிக முக்கியமாக பாஜகவுடைய நகர்வுகளுக்கு செக் வைக்கிற மாதிரி வக்பு சட்ட திருத்த மசோதா, அதற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுப்பது திமுக. இன்னொரு பக்கம் தொகுதி மறுவரையறை இந்த பிரச்சனையை அகில இந்திய அளவுல கொண்டு போவது, குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்கள் எந்த அளவுக்கு இதனால பாதிக்கப்படுது அப்படின்னு பதிவு செய்வது, அப்புறம் மும்மொழி கொள்கை திட்டத்தின் மூலமாக எப்படி பல்வேறு மாநிலங்களும் பாதிப்பை சந்திக்கிறாங்க, இப்படி பல விஷயங்களையும் பாஜகவுக்கு எதிராக அகில இந்திய அளவுல கொண்டு போறாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அதே நேரத்துல பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அங்க ஆளுகின்ற கட்சிகளுக்கு எதிராக ஆளுநர் மூலமாகவும் பாஜக குடைச்சல்களை கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? இதற்கு எதிராகவும் அகில இந்திய அளவுல குறிப்பாக இந்த உச்ச நீதிமன்றத்துல போட்ட இந்த வழக்கு இதுல இன்றைக்கு வெற்றியும் பெற்று இருக்கு திமுக. பாஜகவுடைய அந்த மைண்ட் செட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு பேரிடியை கொடுத்திருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு இதை தங்களுக்கான ஸ்கோரிங் பாயிண்டாக பெருமிதமாக பதிவு செய்யறாங்க திமுகவினர். அதற்கேற்பதான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருமே இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. மேலும் இந்த தீர்ப்பு தமிழ்நாடு மட்டுமின்றி மற்ற மாநிலங்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும். மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சியை நிலைநாட்டிட தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னும் பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர். இது ஒரு வகையில பேக் ஃபயர் ஆகியிருக்கு டெல்லிக்கு. இதை முறியடிக்க புதிய புதிய வியூகங்களையும் அவங்க வகுக்க போறாங்க. அதே நேரத்துல இங்க இன்னொரு ஒரு விஷயம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு கூட்டு வச்சது போல நடந்திருக்குங்க. ஹைகோர்ட்டை ஏன் அவமானப்படுத்த வேண்டும்? டாஸ்மாக் வழக்கில் தமிழ்நாடு அரசுக்கு உயர் நீதிமன்றம் கண்டனம். கடந்த மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு மூன்று நாட்கள்ல டாஸ்மாக்குடைய தலைமை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்லையும் அமலாக்கத்துறை அதிரடி ரைடு நடத்தினாங்க இல்லையா? அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருக்கு நெருக்கமானவர்களுடைய இடங்கள்லையும் ரைடு நடத்தியிருந்தாங்க இல்லையா? இதுலதான் டாஸ்மாக் துறையில கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டையும் அமலாக்கத்துறை பதிவு செஞ்சிருந்தாங்க. இதை எதிர்த்து தான் டாஸ்மாக் மற்றும் தமிழ்நாடு அரசாங்க சார்பாக சென்னை ஹைகோர்ட்ல மூன்று ரிட் மனுக்களையும் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அமலாக்கத்துறையுடைய செயற்பாடுகள் அதற்கு எதிராக அதை ஒட்டிய விசாரணைகள்லாம் நடந்தது. இந்த நிலையில தான் முக்கியமான ஒரு விசாரணை இன்றைக்கு வந்ததுங்க. ஏப்ரல் எட்டாம் தேதி மதிப்புமிகு நீதிபதிகளான உயர்திரு எம் எஸ் சுப்பிரமணியம் மற்றும் கே ராஜசேகர் அவங்களுடைய முன்னிலையில இந்த வழக்கு விசாரணை ஏப்ரல் எட்டாம் தேதி இன்றைக்கு வந்ததுங்க. இந்த நிலையில தான் உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு சார்பாக ஒரு புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததுங்க. அந்த மனுவுல டாஸ்மாக் தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வேறு மாநில உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் உயர்திரு நீதிபதியான எம் எஸ் சுப்பிரமணியம் மற்றும் கே ராஜசேகர் அவங்களுடைய பெஞ்ச் முன்பு வழக்கு விசாரணை வந்தது. அப்பதான் அமலாக்கத்துறைக்கு எதிரான டாஸ்மாக் வழக்கை மாற்ற வேண்டும் அப்படின்னு அரசாங்கம் நினைப்பதற்கான காரணம் என்ன? பொது நலனுக்காகவா இல்ல சில டாஸ்மாக் அதிகாரிகளை பாதுகாக்கவா? அதற்காக தான் ரிட் மனுக்களை நீங்க தாக்கல் செஞ்சீங்களா? இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கை விசாரிக்க ஒப்புக்கொண்ட அரசாங்கம் வழக்கை மாற்றக்கோரி உச்ச நீதிமன்றத்தை அணுகியது ஏன்? இது இந்த உயர்நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியலையா? நீதிமன்றத்திடமாவது நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்குங்க. உச்ச நீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு அணுக உரிமை இருக்கு. அதே நேரம் ஏன் இந்த உயர் நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவிக்காம செல்ல வேண்டும் அப்படின்னு சரமாரியான கேள்விகளையும் கேட்டிருக்கு உயர் நீதிமன்றம்ங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல தமிழ்நாடு அரசாங்கம். இந்த நிலையில தான் supreme court இதை நீங்க உயர் நீதிமன்றத்திலேயே பார்த்துக்கோங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப உயர் நீதிமன்றம் கடும் கண்டனங்களை முன் வச்சிருக்கு இல்லைங்களா தமிழ்நாடு அரசை நோக்கி. இதை தான் கையில் எடுத்துக்கிட்டாங்க அதிமுக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்களுடைய செயற்பாடுகள் எந்த அளவுக்கு தவறா இருக்கு அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய டீம் வந்துட்டு கடும் விமர்சனங்களையும் முன்வைத்தபடி இருக்காங்க. ஏற்கனவே அந்த தியாகி யார் அப்படின்னு சட்டமன்றத்துக்கு அந்த பதாதைகளை ஏந்தி வந்தாங்க இல்லையா, அப்பொழுது இந்த வழக்கை வேறு மாநிலங்களுக்கு மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கேயே நடத்தப்பட்டா தினந்தோறும் இந்த வழக்கு சம்பந்தமான செய்திகள் வரும், இதனால இவங்களுடைய இமேஜ் எல்லாமே பாதிப்படையும். சோ இதுல இருந்து தப்பிப்பதற்காகவும் வேறு சில உள்நோக்கத்துக்காகவும் இதை மாத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கடும் விமர்சனங்களை அதிமுக முன் வச்சது. ஆனா வேறு மாநிலத்துக்கு மாத்தணும்லாம் நாங்க ட்ரை பண்ணல அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு அரசாங்கத்துடைய திரு சீனியர் அமைச்சரான திரு ரகுபதி மற்றும் பலர். இந்த நிலையில தான் இப்ப ஹைகோர்ட் கண்டனங்களை பதிவு செய்யவும் இதை தனக்கான ஒரு ஸ்கோரிங் பாயிண்டாகவும் எடுத்துக்கிட்டு திமுக அரசாங்கத்துக்கு எதிராக தீவிரமாக களமாடவும் தொடங்கியிருக்காங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அவருடைய டீம். ஆக மொத்தத்துல ஒவ்வொரு நிகழ்வையும் வைத்து ஒவ்வொருத்தரும் அரசியல் கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு விதமாக கணக்கு போட்டு தங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. இதுல முக்கியமாக ஒரு நாள் ஒருத்தருடைய கை ஓங்குதுன்னா அடுத்த நாள் மற்றொருவருடைய கை ஓங்குது. யாருக்கும் நிரந்தர வெற்றி கிடைக்கல. ஆனாலும் வெற்றிக்காக தீயா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அரசியல் கட்சி தலைவர்கள். மக்களும் கணக்கு போடுவாங்க, அதையும் புரிஞ்சுக்கணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.